Wow, what a comeback! இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. அழகா ஒரே நாள்ல இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டோம். ஏன்னா நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து வெறும் 219 ரன்னு தான் வந்து எடுத்திருந்தோம். 7 விக்கெட் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே அப்பயே நமக்கு நம்பிக்கை விட்டு போச்சு, இனிமேல் யார் விளையாட போறா, அவ்வளவுதான், 250 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆயிருவோம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த நிலைமைய அப்படியே மாத்துனது துருவ் ஜுரலும் குல்தீப் யாதவும் தாங்க. ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்னால ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்கோர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல குல்தீப் யாதவ் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா குல்தீப் யாதவ் என்னதான் அவுட் ஆனாலும் துருவ் ஜுரலை பொறுத்த வரைக்கும் நான் அவ்வளவு ஈஸியா விட மாட்டேன், இந்த மேட்சே என் கையில தான் வந்திருக்கு, அதனால இந்த இடத்துல நான் ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் விளாண்டே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 90 ரன் எடுத்து அசத்திட்டாருங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து 307 ரன் வந்து எடுத்தோம். உண்மையில நம்ம நினைச்சிருப்போம், சார் துருவ் ஜுரல் வந்து இவ்வளவு விளாண்ட மனுஷன் செஞ்சுரி அடிச்சிருந்தா மனசாரி இருக்குமேயா அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலே இது செஞ்சுரியை விட பெருசு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவர் மட்டும் பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாம வர போகன்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சே நம்ம கையை விட்டு வந்து போயிருக்கோம். ஆனா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து இப்ப நம்ம கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு துருவ் ஜுரலோட இன்னிங்ஸ் தாங்க வந்து காரணம். அந்த அளவுக்கு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காரு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது, சட்டு புட்டுன்னு வேமா இங்கிலாந்த 200 ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட பவுலிங் பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல அஸ்வின் மனுஷன் வந்தவனே பட்டைய கிளப்பிட்டாருங்க. ஜாக் ரவுலியும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுருவாங்களோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா அஸ்வின் வந்த மனுஷன் ரொம்ப அழகா டக்கெட்டை வேமாவே தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம அடுத்த பால்ல ஓலி போப்பையும் தூக்கி வந்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் ரூட் எங்க நல்லா விளாண்டுருவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரோட விக்கெட்டையே அஸ்வின் வந்து எடுத்து அசத்திட்டாரு. இனி என்னப்பா அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஜாக் ரோலியும் பேர்ஸ்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல இங்கிலாந்து வந்து 100 ரன்னுக்கு மேல எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம பயந்துட்டே இருந்தோம், என்னப்பா இப்படியே போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும், அடுத்தடுத்த விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா எப்படியோ ஜாக் ரோலி வந்து தூக்கிட்டாரு. சோ ஜாக் ரோலி தூக்குனது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பென் ஸ்டோக்ஸே வந்து தூக்கிட்டாரு. என்னப்பா பேர்ஸ்டோ வந்து அவுட் பண்ணணும்ப்பா, அவர் ஒரு கட்டத்துல நின்று விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது ஜடேஜா வந்து அவரை தூக்கிட்டாரு. சோ அதுக்கப்புறம் இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே அந்த அளவுக்கு நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்தவே இல்லை. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனால இங்கிலாந்து வந்து 145 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்ப இந்த அளவுக்கு நம்ம இங்கிலாந்தை வந்து வேகமா ஆல் அவுட் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணம் நம்ம இந்தியன் ஸ்பின்னர்ஸ் தாங்க. ஏன்னா வேற லெவல் பண்ணி அசத்திட்டாங்க. இதுல அஸ்வின்லாம் மனுஷன் வத வத வதன்னு சொல்லிட்டு 5 விக்கெட் எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் இருந்துகிட்டு நான் மட்டும் சும்மா விடுவேனா, நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவரும் 4 விக்கெட் எடுத்து அசத்த, அதுக்கப்புறம் ஜடேஜா ஒரு விக்கெட்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ஸ்பின்னர்ஸ் வந்து பிரிச்சு மேஞ்சனால இவ்வளோ ஈஸியா நம்ம இங்கிலாந்தை வந்து ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து மேட்ச் ஆரம்பிச்சோம் அப்படின்னா 192 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன்ல வந்து மேட்சை வந்து ஆரம்பிச்சோம். ஸோ இந்த ஸ்கோரை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இன்னைக்கு எப்படியாவது ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் விக்கெட்டை விட்டு கொடுக்காம இன்னைக்கு நாளை கடத்தினாலே போதும், ரெண்டு பேரும் நின்னுட்டாலே போதும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டாங்கன்னா, எப்பா இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, இந்த ஸ்கோரை சேஸ் பண்றதுக்கு நாங்க இன்னைக்கு இருந்தே அதிரடியா விளையாடுவோம், சும்மா விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 4ஆ அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு நாள் முடிவுல வந்து நம்ம 40 ரன் வந்து எடுத்திருக்கோம். நம்ம நினைச்ச மாதிரி விக்கெட் எதுவுமே வந்து போலங்க. இப்ப இதே மாதிரி நாளைக்கு நம்ம அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஈஸியா இந்த மேட்சை சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் இருந்துகிட்டு ஸ்பின்னர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் கவனமா வந்திருக்கணுங்க. ஏன்னா நம்மளோட ஸ்பின்னர்ஸும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். போன இன்னிங்ஸ்ல வந்து ஷோயப் பசீர்லாம் வந்து என்ன மாதிரி பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு தெரியும். அந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து விளையாண்டாலே போதும், இந்த மேட்சை ஈஸியா வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியாவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நாளைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.